சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவை நிறைவு விழாவை முன்னிட்டு நடைபெறக்கூடிய திராவிட இன எழுச்சி பேரணிக்கு திராவிடர் கழக மாநில இளைஞரணி செயலாளர் நாத்திக பொன்முடி அவர்கள் தலைமை ஏற்கிறார்கள். திருவள்ளூர் மாவட்ட தலைவர் மா மணி, சோழிங்கநல்லூர் மாவட்ட தலைவர் பாண்டு, எண்ணூர் மோகன், ஆவடி கார்வேந்தன், புழல் ஆனந்தன், அரக்கோணம் லோகநாதன், செங்கை சுந்தரம், மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் பொன் அருண்குமார் ஆகியோர் முன்னிலை ஏற்கிறார்கள். இந்த பேரணியை திராவிட மாணவர் கழகத்தினுடைய மாநில செயலாளர் மாணமிகு செந்தூர பாண்டியன் அவர்களும் கலை நிகழ்ச்சிகள், வீர விளையாட்டுகளை தொடங்கி வைத்து நம்முடைய மாநில பகுத்தறிவு கலைத்துறையினுடைய மாநில தலைவர் கலைவாணன் அவர்களும் கொடியை தலைமையேற்கிற பொன்முடியிடம் வழங்கி தொடங்கி வைக்கிறார்கள். ஒரு போட்டானுங்க போட்டானுங்க சுரேஷ் எடுங்க. நம்முடைய கழகத்துடைய தோழர்கள் அனைவரும்.